ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து Onam Special தான் பார்க்க போகிறோம். நீங்கள் பழம் பூரி தான் செய்ய போகிறோம். பாருங்கள், நேந்திரம் ரெண்டு வச்சுருக்கேன், வெல்லம் தேவையான அளவு வச்சுருக்கேன். இப்போ ஒரு நே நேந்திரம் பழத்தை நம்ம நம்ம தோல் எடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ கடாயில் நம்ம நேந்திரம் பழத்தை போட்டு கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி ஊற்றி மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சிட்டோம்னா கொஞ்ச நேரம் வேகும். நம்ம மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வெல்லம் வச்சுருக்கோம்ல, அந்த வெல்லத்தை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒன்றா சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் அந்த வெல்லம்லாம் கரைஞ்சிடும் அந்த ஹீட்டில். இப்போ ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகும். நல்லா கிண்டிகிட்டே இருக்கலாம் சிம்மில் வச்சு. அந்த வெல்லம் எல்லாமே நல்லா மெல்ட் ஆகி நல்லா கலந்து வருது பாருங்கள். நம்ம வந்து இது வச்சு ஏதாவது வச்சு நம்ம மசிச்சுக்கினாவே அது மசிஞ்சிடும். இல்லை அப்படியே நமக்கு இருக்கணும் அப்படின்னாலும் நம்ம மசிக்கலனாலும் அப்படியே இருந்தாலும் அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. நான் கொஞ்சம் வந்து மசிச்சுக்கின மாதிரி நான் வந்து இது பண்ணிட்டேன். இப்போ இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டான ஸ்டேஜு. இப்போ நல்லா நம்ம வந்து கைவிடாத நம்ம வந்து நல்லா கிண்டிகிட்டே இருக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜ் சரியாயிடுச்சு. நம்ம எடுத்து பாத்திரத்தில் வேறு ஏதாவது மாற்றிக்கலாம். Onam Special பழம் பூரி எப்படி செய்வதுன்னு உங்களுக்கு இப்போ செஞ்சு காட்டினேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.